நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தன்னுடைய வாழ்த்துக்களை ஒரு அறிவிப்பு மூலமா வெளியிட்டிருக்காரு. அவரு வெளியிட்டிருக்க இந்த ஒரு அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எவரையும் கவர்ந்திழுக்கும் ஈர்ப்புமிக்க நடிப்பாற்றலாலும் தனித்துவமிக்க நடை உடை பாவனைகளாலும் நேர்த்தியான உடல் மொழியாலும் மக்கள் மனதை வென்று இந்திய திரையுலகை தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த திரை ஆளுமை. திரைத்துறையில் இருந்த நிற ஆதிக்கத்தை உடைத்து தகர்த்து தனது ஆக சிறந்த நடிப்பால் அனைவரையும் தன்வசப்படுத்தி திரைவானில் மிளிரும் உச்ச நட்சத்திரம். காலம் கடந்தும் ரசிக்கும்படியான நடிப்பினை கொடுத்து 3 தலைமுறையினரை மகிழ்வித்த ஆக பெரும் திரை கலைஞர். பணம், புகழ், பெயர், செல்வாக்கு என எல்லாவற்றிலும் உச்சம் தொட்டாலும் அவற்றை துளியும் தலைக்கேற்றாது பணிவோடும் திறந்த மனதோடும் எல்லோரையும் அணுகும் தன் நிலை என்னாலும் மாறாத பெருமகன். பெருமதிப்பிற்குரிய ஐயா rajinikanth அவர்களுக்கு அன்பு நிறைந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.